வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் அமரர் புதுவயல் சங்கீத பூஷணம் ராமநாதன் ஐயா அவர்கள் இயற்றிய பதினாறு பேறுகளும் என்ற பாடல். பழனிமலை வாழ்கின்ற எங்கள் குல தெய்வமே பக்தருக்கருள் மெய்யனே. பழனிமலை வாழ்கின்ற எங்கள் குல தெய்வமே பக்தருக்கருள் மெய்யனே. கந்தனே உன்னை நான் கனவிலும் மறவாத காரணம் கண்டு கொண்டேன். காத்திடும் தெய்வமே நீ என்று உறுதியாய் கண்டுதான் இங்கு வந்தேன். வண்ணமயில் ஏறிடும் வள்ளி மணவாளனே மாறாத அன்பு கொண்டேன். மலை மீதில் வாழ்கின்ற எங்கள் குல தெய்வமே வந்தெனக்கருள் செய்குவாய். தந்தையும் தாயுமாய் உன்னையே எண்ணியே தளராத பக்தி கொண்டேன். தனையனை காத்திட உயர்வினை தந்திட தாமதம் ஏன் சொல்லுவாய். பன்னிரு கண்களால் பார்த்து நீ என்னிடம் பாசாங்கு செய்யலாமா? பழனிமலை வாழ்கின்ற எங்கள் குல தெய்வமே பக்தருக்கருள் மெய்யனே. பழனிமலை வாழ்கின்ற எங்கள் குல தெய்வமே பக்தருக்கருள் மெய்யனே. பழனிமலை வாழ்கின்ற எங்கள் குல தெய்வமே பக்தருக்கருள் மெய்யனே. அருணகிரி பாட்டினை அகமகிழ கேட்டு நீ அவனுக்கு அருள் புரிந்தாய். ஆசையும் மோகமும் அணுகாமல் என்னையும் ஆதரித்தருள் செய்குவாய். மங்காத உள்ளமும் மாறாத கொள்கையும் வாய்த்திட வேண்டி நின்றேன். மலையாண்டியாகிய எங்கள் குல தெய்வமே மனமகிழ வர வேண்டுமே. அங்கொன்றும் இங்கொன்றும் அனுதினமும் பேசியே ஆயுளை போக்கிடாமல் அவனியில் மாந்தர்கள் நல்வாழ்வு பெற்றிட ஆசியை நாடி வந்தேன். பண்ணோடு இசை பாடும் நகரத்தார்கள் உன்னை பாடாத நாளும் உண்டோ? பரங்குன்றில் வாழ்கின்ற எங்கள் குல தெய்வமே பக்தருக்கருள் மெய்யனே.
பழனிமலை வாழ்கின்ற எங்கள் குல தெய்வமே பக்தருக்கருள் மெய்யனே. பழனிமலை வாழ்கின்ற எங்கள் குல தெய்வமே பக்தருக்கருள் மெய்யனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. புதுவயலைச் சேர்ந்த சங்கீத பூஷணம் ராமநாதன் ஐயா அவர்களுடைய பாதங்களுக்கு இப்பாடல் சமர்ப்பணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.